யார் உள்ளவன் அப்படின்னு கேட்டா கிறிஸ்துவை உடையவன் தான் உள்ளவன். அந்த கிறிஸ்துவை யார் உடையவனா இருக்க முடியும்? அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவன் தான் அவரை உடையவனா இருக்க முடியும். அந்த உள்ளவனை ஆண்டவர் சொல்கிறார், அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் பரிபூர்ணமும் என்ன செய்வான். அதனால நீங்கள் நானும் கிறிஸ்துவை உடையவனாக உள்ளவனாய் இருப்போம். அவருடைய வார்த்தைக்கு என்ன செய்வோம்? கவனமாய் செவி கொடுப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த தகப்பனுக்காக செவி கேட்கறதுக்காக அந்த வாலிபன் திரும்பவும் என்ன செய்தான்? தகப்பனை தேடி வந்தான். ஆண்டவர் மறுபடியும் அந்த தகப்பன் மறுபடியும் அவனை தன்னுடைய மகனாய் மாற்றினார். இன்னைக்கும் அவரை தேடி வருகிற உங்களை ஒரு நாள் அவர் என்ன செய்ய மாட்டாரு? புறம்பே தள்ளிட மாட்டாரு. ஆமென். நீங்க மனம் திரும்பினா இனி என்ன செய்யாதே. வேசித்தனத்துல விபச்சாரத்துல கைமயமாய் பிடிக்கப்பட்ட அவளை ஆண்டவர் நியாயம் தீர்க்காம சொன்னாரு, இனி என்ன செய்யாதே, பாவம் செய்யாதே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இனி பாவம் செய்யாதே. இனி இனி வசனத்தை கேட்கிற ஐயா அம்மா கவனிங்க, இனி வட்டி வாங்காத, இனி திருடாத, இனி அடுத்த குடும்பத்தை கெடுக்காத, இனி வேசித்தனம் பண்ணாத, இனி விபச்சாரம் பண்ணாத, இனி நிர்வாண படங்களை என்ன செய்யாத பார்க்காத, இனி இனி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மனம் திரும்பினபடினாலே, தகப்பனை நோக்கி வந்தபடினாலே நீங்கள் அந்த உபதேசத்தில் நிலைத்திருக்கிறீர்கள். நீங்கள் கிறிஸ்துவை உடையவனாய் இருக்கிறீர்கள். கர்த்தர் சொல்கிறார், உள்ளவன் எவனோ கிறிஸ்துவை உடையவன் தான் உள்ளவன். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் பரிபூர்ணமும் அடைவான்.